வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, கணக்கில் வராத பல கோடிகள், அதிமுக முக்கிய புள்ளி வீட்டில் ரகசிய பாதாள அறை, சோதனையில் சிக்கிய முக்கிய ஆவணங்கள். அதாவது பண்ருட்டி அதிமுக முன்னாள் எம்எல்ஏ Sathya paneer Selvam வீடு மற்றும் அவரது கணவருக்கு தொடர்புடைய இடங்களில் லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை நடைபெற்று வருகிறது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அதிமுக எம்எல்ஏவாக இருந்தவர்தான் Sathya paneer Selvam. இவரது கணவர் பன்னீர்செல்வம் கடந்த 2011-16 ஆண்டு இடைப்பட்ட அதிமுக ஆட்சி காலத்தில் பண்ருட்டி நகராட்சி தலைவராக பதவி வகித்து இருக்கிறார். அப்போது நகராட்சி பேருந்து நிலையத்தில் இருசக்கர வாகனம் நிறுத்துமிடம் அமைக்கப்பட்டு உள்ளது. இதற்கான டெண்டர் ஒதுக்கீட்டில் ரூபாய் 20 லட்சம் வரை மோசடி செய்ததாக பன்னீர்செல்வம் மீது புகார் எழுந்துள்ளது. இது தொடர்பாக பன்னீர்செல்வம், பண்ருட்டி முன்னாள் நகராட்சி ஆணையர் பெருமாள் உள்ளிட்ட 6 பேர் மீது கடலூர் ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு கடந்த 27ஆம் தேதி வழக்கு பதிவு செய்து இருக்கிறது. இந்த நிலையில்தான் பன்னீர்செல்வத்துக்கு தொடர்புடைய இடங்களில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் போலீசார் ரெய்டில் ஈடுபட்டு வருகிறார்கள். பண்ருட்டி காமராஜ் நகரில் உள்ள அதிமுக முன்னாள் எம்எல்ஏ Sathya paneer Selvam வீடு, சென்னை பெரம்பூர் ஜவஹர் தியாகராஜன் வீதியில் இருக்கும் பண்ருட்டி முன்னாள் நகராட்சி ஆணையர் பெருமாளின் வீடு, இவர்களின் பினாமியாக கூறப்படும் பண்ருட்டி சத்தியமூர்த்தி தெருவைச் சேர்ந்த மோகன் பாபு, பண்ருட்டி கந்தன்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பெருமாள், பண்ருட்டி திருவாதிகை கடலூர் மெயின் ரோடு பகுதியைச் சேர்ந்த பிரசன்னா, பண்ருட்டி இந்திரா காந்தி சாலையில் வசிக்கும் செந்தில் முருகன் உள்ளிட்டோர் வீடுகளிலும் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் அதிரடி சோதனைகளை மேற்கொண்டுள்ளார்கள். அதேபோல கடலூர் ஊழல் தடுப்பு கண்காணிப்பு பிரிவு கூடுதல் எஸ்பி தேவநாதன் தலைமையில் 6 குழுக்கள் இதற்காக அமைக்கப்பட்டு சோதனைகள் தீவிரமாக நடைபெற்றது. பல மணி நேரம் நடந்த சோதனையில் முன்னாள் எம்எல்ஏ Sathya paneer Selvam வீட்டில் வழக்கிற்கு தொடர்புடைய ஆவணங்கள், நிலம் மற்றும் மனை சொத்துக்கள் ஆவணங்கள் என ரூபாய் 15.64 கோடி மதிப்பிலான 47 ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது. Sathya paneer Selvam வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை நடைபெறுவதை அறிந்ததும் சிதம்பரம் எம்எல்ஏவும் கடலூர் கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளருமான பாண்டியன் அவர்கள், புவனகிரி எம்எல்ஏவும் கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளருமான அருண்மொழித்தேவன் மற்றும் ஏராளமான அதிமுகவினர் அங்கு சென்றார்கள். ஆனால் அவர்களை போலீசார் உள்ளே அனுமதிக்கவில்லை. அதேபோல அதிமுக முன்னாள் எம்எல்ஏ வீட்டில் நடத்தப்பட்டு வரும் லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனையை கண்டித்து அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy கடும் கண்டனங்களையும் தெரிவித்து இருந்தார். மேலும் தற்போது அதிமுக முன்னாள் எம்எல்ஏ Sathya paneer Selvam வீட்டில் நடத்திய சோதனையில் அவரது அறையில் ரகசிய ஒரு அறை இருந்ததாகவும் அதில் கோடிக்கணக்கில் மதிப்பிலான தங்க நகைகளும் வைர வைடூரியங்களும் இருந்ததாகவும் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் சோதனையில் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கும் edappadi பழனிசாமிக்கும் ஏதாவது சம்பந்தம் உள்ளதா என்ற ஒரு கோணத்தில் தற்போது விசாரணைகளும் நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவை சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.